ஓம் அருணாச்சலேஸ்வராய நமஹ. ஓம் அருணாச்சலேஸ்வராய நமஹ.
athanda idhanda Arunachalam நான் தாண்டா, athanda idhanda Arunachalam நான் தாண்டா. அன்னை தமிழ்நாட்டில நான் அனைவருக்கும் சொந்தண்டா. ஆண்டவன் நடத்திடுவாண்டா, அருணாச்சலம் நடந்திடுவாண்டா. நான் உப்பு போட்டால மறப்பதில்லடா, ஆனா தப்பு செஞ்சால விடுவதில்லடா. athanda idhanda Arunachalam நான் தாண்டா. அன்னை தமிழ்நாட்டில நான் அனைவருக்கும் சொந்தண்டா. என் கண்ணிரண்டை காப்பாத்தும் கண்ணிமையும் நீதான், என் தோள்களிலே முழு பலமாய் உள்ளவனும் நீதான், என் நெஞ்சில் வாழ்ந்து வரும் தைரியமும் நீதான், என் சொல்லில் குடியிருக்கும் சத்தியமும் நீதான்.
ஓ ஓ
ஆ, என் உயிராய் வந்தவனே என் உயிரும் நீதான், என் இருதயத்தில் துடி துடிப்பாய் இருப்பவனும் நீதான், எண்ணம் போல் வெற்றி பெற உழைப்பவனும் நீதான், என் இறுதி வரை கூட வரும் கூட்டணியும் நீதான்.
ஓம் அருணாச்சலேஸ்வராய நமஹ.
இளமையில் உழைப்பவன் முதுமையில் சிரிக்கிறான், இளமையில் படுத்தவன் முதுமையில் தவிக்கிறான். உனது ரத்தமும் எனது ரத்தமும் உறவு ரத்தமடா, நீயும் நானும் நானும் நீயும் நிறத்தால் குணத்தால் ஒன்னடா. athanda idhanda Arunachalam நான் தாண்டா. அன்னை தமிழ்நாட்டில நான் அனைவருக்கும் சொந்தண்டா.